அல்லாஹ்விற்கே எல்லா புகழும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, உணவளிப்போம் குழு மூலமாக ஒரு சகோதரி தண்ணி பாட்டில் ஹரமில் கொடுக்கறதுக்காக மணி அனுப்பி வச்சுருந்தாங்க. ஸோ அவங்களுக்காக வேண்டி தண்ணி பாட்டில் வாங்கிக்கிட்டு, தண்ணி பாட்டில் மட்டும் கொடுக்க வேண்டாம் அப்படின்ற ஒரு நியத்தோட அவங்களுக்காக ஒரு சின்ன ஸ்நாக்ஸ் மாதிரி ஒரு கேக்கும் ஈவினிங்காக நம்ம கொடுத்தோம் அப்படின்னா அவங்க இந்த கேக் சாப்பிட்டு தண்ணி குடிக்கும்போது ஏதோ கொஞ்சம் நேரம் பசி அடங்கும். ஸோ இப்போ நம்ம கொடுக்க போகிற இடம் வந்து ஹரம் தான். அங்கே வந்து வழிப்போக்கர்களுக்கு தான் கொடுக்க போகிறோம். ஸோ நம்ம இதெல்லாம் எடுத்துகிட்டு நம்ம ஹரம் நோக்கி போகலாம். இன்றைக்கி வியாழக்கிழமைன்றனால ரொம்பவே ரஷ்ஷாக இருக்கும், பயங்கர கூட்டமாக இருக்கும். ஸோ டிராஃபிக்னால் பார்த்திங்கன்னா நிறையாவே டிராஃபிக்காக இருக்கும். ஸோ பார்த்தீங்கனாலே தெரியும் நிறைய எவ்வளோ டிராஃபிக் இருக்குது, எவ்வளோ பஸ்ஸு நமக்கு முன்னாடி நின்றுட்டுருக்குது அப்படின்ட்டு. ஸோ நம்ம இன்றைக்கி ஹரமில் தான் வச்சு கொடுக்க போகிறோம். உள்ளே போகணும் அப்படின்னா நம்மளால் கொடுக்க முடியாது. ஏன் அப்படின்னா இன்றைக்கி வந்து அவ்வளோ கூட்டம் இருக்கும். ஸோ அதனால் உள்ளே போனோம் அப்படின்னா நிறையா பேர் வந்து கூட்டமாக வந்து வாங்குறேன்னு சொல்லிட்டு ஸ்நாக்ஸ் எல்லாமே வீணாக போயிடும், தண்ணி பாட்டில் எல்லாம் வேஸ்ட்டாக போயிடும். ஸோ அதனால் நாங்கள் வெளியிலேயே நின்றுட்டோம், பஸ்ஸில் நிற்கிற இடத்துலையே. அங்கேயே இப்போ வர போகிற அந்த வழிப்போக்கர்களுக்கெல்லாம் நாங்கள் தண்ணி பாட்டிலையும் அந்த கேக்கையும் கொடுக்க ஆரம்பிச்சிட்டோம். இந்த மாதிரி அடுத்தவங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயத்தை நம்ம செய்யும்போது நம்ம மனசில் அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. கொடுக்குற நமக்கும் சரி, கொடுக்க சொன்னவங்களுக்கும் சரி, அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். நம்ம ஒரு நியத்தை வச்சுக்கிட்டு மக்களுக்கு, இந்த மாதிரி ஏழைங்களுக்கு இல்லை வழிப்போக்கர்களுக்கு ஏதாவது நம்ம கொடுக்கணும்னு நியத்தை வச்சுட்டு நம்ம செய்யும்போது அதில் உள்ள சந்தோஷமே கோடி காசு கொடுத்தாலும் வராதுங்க. ஸோ உங்களுக்கு மனசு கஷ்டமாக இருக்குது அப்படின்னா உங்களால் முடிஞ்ச அளவு உங்கள் பக்கத்துலேயே யாராவது ஒரு 5 பேருக்கு நீங்கள் சாப்பாடு வாங்கி கொடுத்து பாருங்களேன். அப்போ உங்களுக்கு எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் அந்த கஷ்டம் உங்களை விட்டு தூரம் போயிடும். இன்ஷா அல்லாஹ் நீங்களும் நிய்யத் வைங்க. உங்களால் முடிஞ்ச அளவு இந்த உணவளிப்பும் குழு மூலமாக இங்கேயா இருந்தாலும் சரி, இந்தியாவில் இருந்தாலும் சரி, இல்லை உங்கள் பக்கத்துலேயே யாராவது இந்த மாதிரி கொடுக்குறவங்க இருந்தால் அவங்ககிட்ட கொடுத்து நீங்கள் கொடுக்க சொல்லுங்கள். இல்லை உங்களாலேயே வாங்கி கொடுக்க முடியும் அப்படின்னா நீங்களே பக்கத்தில் ஒரு 5 பேருக்கு சாப்பாடு வாங்கி கொடுங்க. அதில் ஒரு மிகப்பெரிய சந்தோஷம் உங்களுக்கு கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ்விற்காக அல்லாஹ்வின் பாதையில் உங்களுடைய பொருளாதாரத்தை செலவு செய்யுங்கள். ஏழைகளுக்கும் வழிப்போக்கர்களுக்கும் உங்களால் முடிந்த அளவு உதவி செய்யுங்கள். அதற்கான கூலியை இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் மறுமையில் உங்களுக்காக வைத்திருக்கிறான். பேரிச்சம்பழத்தின் சிறிய துண்டையேனும் அல்லாஹ்வின் பாதையில் செலவழித்து நரகத்திலிருந்து உங்களையும் உங்களது குடும்பத்தாரையும் காப்பாற்றிக் கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஹதீஸ் இருக்குது. அதற்கேற்றாற்போல் உங்களுடைய பொருளாதாரத்தை அல்லாஹ்வின் பாதையில் செலவு செய்து அல்லாஹ்வின் கோபத்தை தணித்து அல்லாஹ்வின் அன்பை பெற்று வாழக்கூடிய மக்களாக அல்லாஹ் உங்களையும் என்னையும் ஆக்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.